வணக்கம் தோழர்களே. சீமான் அவர்கள் வகையா சிக்கி சீரழிஞ்சிருக்காருங்க. எப்ப பேசினாலும் எதை பேசினாலும் கைதட்டி விசில் அடிக்கிற கூட்டத்தை பக்கத்துல வச்சுக்கிட்டு சீமான் அவர்களால அந்த கேள்வியை எதிர்கொள்ள முடியல. கதறி வழக்கம் போல கத்தி கூப்பாடு போட்டு நீ ஏன் கேக்குற நீ ஏன் கேக்குறன்னு அசிங்கப்பட்டிருக்காரு. என்ன நடந்துச்சு? மின்னம்பலம் தொலைக்காட்சியில யூடியூப் சேனல்ல ஒரு வேலை பார்த்திருக்கிறாங்க. நிறைய தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு அவங்கள அரசியல் பேச வச்சு மாணவர்கள் இளைஞர்கள் கேள்வி கேட்கும்படியான ஏற்பாடு நடக்குது. அதான் நம்ம அண்ணாத்த சீமான் போய் சிக்கிருக்காப்ல. சீமான் கிட்ட அவர் பேசுறத வச்சே பசங்க கேள்வி எழுப்புறாங்க. சீமான் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அவர் என்ன பேசுவார்? நேத்து ஒண்ணு பேசுவாரு, இன்னைக்கு ஒண்ணு பேசுவாரு, நாளைக்கு அதை அப்படியே மாத்தி பேசுவாரு. சீமானுக்கு என்று தெளிவான அரசியலோ நிலைத்த கொள்கையோ கோட்பாடுகளோ இலக்குகளோ இல்லை. அவரை கூட இருக்கிற ஒரு 10 பேர், அவரை வைத்து பிழைப்பு நடத்துகிற 10 பேர் கைதட்டுவாங்க, விசில் அடிப்பாங்க. உடனே இவர் அப்படி குளிந்துருவாரு. குளிந்து தன்னைத்தானே பெரிய அறிவுஜீவியா கற்பனை பண்ணிக்கிட்டு தன்னைத்தானே காதலிக்கிற ஒரு நபர் தான் சீமான். இந்த பையன் என்ன கேக்குறாருன்னா, அவர் பேசுனதுல இருந்து ஒரு கேள்வி கேட்கிறான். அவன் அவன் 1000 வேலை பாக்குறான். இந்த அறிவியல் கண்டுபிடிப்புகளை இப்படிதாங்க. அவன் சயின்டிஸ்ட்லாம் யாரும் சோறு ஓடுவா? சோறு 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 சோறு. சீமானுடைய பேச்சும் அரசியலும் சோத்துக்கானதுதான். சீமானுடைய பேச்சு சோற்றை பற்றி தான் இருக்கும். சீமானுடைய அரசியல் அவர் வயிற்றுக்கான சோத்துக்கானதா இருக்கு. இப்படித்தான் எங்க போனாலும் சோறு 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 தான் சீமானு. அதுல அவர் சொல்றாரு, சயின்டிஸ்டுக்கு யாரு சோறு போடுவா அப்படின்னு பெருசா சொல்லியிருக்காரு. ஏதோ எல்லாரும் வேலை பாக்குறோம், சயின்டிஸ்ட் எல்லாம் அவசியமே இல்லாதங்கன்னு. அண்ணாத்த 5 கார் வச்சிருக்கீங்கல்ல, கார் அப்படியே நிப்பாட்டிட்டு மாட்டு வண்டியில போங்க. அப்புறம் கையில 50 செல்போன் வச்சிருக்கீங்கல்ல, அதை பூரா அப்படியே தூக்கி எரிஞ்சிட்டு நீங்க எதா இருந்தாலும் கடிதாசி போடுங்க, சரிங்களா? அப்புறம் சயின்ஸ் சயின்ஸ்ன்றீங்களா, பின்னாடி 4 கேமரா, முன்னாடி 4 கேமரா, தினந்தோறும் 50-60 வீடியோ, இதெல்லாம் எப்படி வருது? சயின்ஸ்னால வர்றது. சயின்ஸை அனுபவிச்சுக்குவாரு, சயின்ஸை பயன்படுத்திப்பாரு, சயின்ஸ்ல சுகபோக வாழ்க்கை வாழ்வாரு. ஆனா சயின்டிஸ்ட் எப்படி சோறு கிடைக்கும்னு கேட்பாரு. சயின்டிஸ்ட் இல்லாட்டினா 30 வயசுலயும் 35 வயசுலயும் உலகத்துல செத்துக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு அறிவியல் அறிஞர்கள் வந்து மருந்தை கண்டுபிடிச்சாங்க, சிகிச்சை கண்டுபிடிச்சாங்க. புதிய புதிய மருந்துகளால இன்றைக்கு தீர்க்க முடியாத நோயே இல்லைன்னு ஆயிப்போச்சு. அந்த காலத்துல இளம்பிள்ளை வாதம் சொல்லுவாங்க. இளம்பிள்ளை வாதம் வந்து கை கால்லாம் முடங்கி போச்சுன்னா நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்க, முன்னாடி ஜென்மத்துல செஞ்ச பாவம் தாங்கா இந்த பிள்ளைக்கு இப்படி வந்துருச்சு அப்படின்னு நம்ம தெருக்கல்ல பேசுனதை கேட்டிருக்கோம். ஆனா இன்றைக்கு போலியோ என்பது நோய், அதை தடுக்க நம்மளால முடியும் அப்படின்னு போலியோவை தடுத்து நிறுத்தியது அறிவியல். இந்த அறிவியலை யார் வேண்டானுவானா, யார் அறிவியலால் மிகுந்த பாதிப்படைவார்களோ அவர்கள் வேண்டான்வாங்க. நம்ம அண்ணனுக்கு என்னன்னு கேக்குறீங்களா? அண்ணன் பாவங்க, அறிவியலுக்கும் அவருக்கும் ஒத்தே வராது. அவர் மாடு மேய்க்கிற குரூப், அதாவது மாடு மேய்க்கிறதா நல்லதுன்னு சொல்ற குரூப். அவர்கிட்ட போய் சயின்ஸ் கீன்ஸ்னா அவர் பயந்துருவார்ல. ஊரு நாட்டுக்கு போ, ஊரு நாட்டுக்கு போ, விவசாயம் பாரு, பணம் பயிர நடு, அப்புறம் ஆடு கோழி மாடெல்லாம் வள அப்படின்னு சொல்றீங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்லலாம்? தம்பி வேளாண்மை இருக்கணும், இன்னொரு பக்கம் மற்ற தொழிலும் இருக்கணும் தம்பின்னு சொல்லணும். நம்ம அண்ணா சொன்னாரு பாருங்க ஒரு பதிலு, அப்படியே பச்சையா சாதி வெறியன்னு தெரிஞ்சிச்சு. பச்சையா சாதி வெறியன்னு தெரிஞ்சிச்சுங்க. அவர் சொல்றாரு, செருப்பு தைக்கிறவன் வேணும், முடி வெட்டுறவன் வேணும், இதெல்லாம் அவன் இவன். செருப்பு தைக்கிறவன் வேணும், முடி வெட்டுறவன் வேணும், சலவை செய்து கொடுக்கிற வண்ணார் வேணும். வண்ணார் என்பது சாதி தொழில் பேர் கிடையாது, சாதி பேர். துணி துவைக்கிற வண்ணார் வேணும், பானை செய்யற கொசவன் வேணும், மீன் பிடிக்கிற மீன்பிடி தொழிலாளி வேணும், மீனவர் வேணும் அப்படின்னு அடுக்கிட்டே போறாரு. என்னவா இதெல்லாம் சேர்ந்தது தாண்டா சமூகம். அண்ணன் கண்டுபிடிச்சவர் பாருங்க. அண்ணன் நீங்க சொல்றது பூரா சாதினே. முடி வெட்டுறவன் அவன் தனியா இருக்கணும், செருப்பு தைக்கிறவன் தனியா இருக்கணும், அப்புறம் சலவை தொழிலாளி தனியா இருக்கணும், மீன் பிடிக்கிறவன் தனியா இருக்கணும். இப்படி எல்லா தொழிலும் தனித்தனியா இருந்து சேர்ந்து ஒரு சமூகமா வாழ்ந்தோம்னா அதுதான் சமூகம்னு சொல்ல வரீங்க. நான் என்ன சொல்றேன்னா, கொஞ்சோண்டு அரசியல் பற்றி தெளிவு இருக்கிற யாரும் இவ்வளவு கேவலமா சாதியை பிடிச்சு தொங்க மாட்டாங்க. தமிழ் தேசியம்னா என்ன நினைக்கிறீங்க? தமிழ் தேசியம் எது? தமிழ் தேசியம்னா என்ன தெரியுங்களா உங்களுக்கு? தமிழனுக்கென்று தனி நாடு வேண்டும் என்று கோருவது தமிழ் தேசியம். தமிழ் தேசியம்னா எது? சாதி இழிவை தூக்கி எறிந்து விட்டு தமிழன் என்கிற ஒற்றை அடையாளத்தின் கீழே மக்களை திரட்டுவது தமிழ் தேசியம். இதை எதையாவது நீங்க செஞ்சிருக்கீங்களா? சாதி இருக்கணும், அதை வச்சு குளிர்காயணும்னு நினைக்கிற ஒரு ஆள்ல நீங்க ஒரு ஆளு. அதுல அண்ணாத்த சொல்றாரு, மீன் பிடிக்கிறவன் வேணும், செருப்பு தைக்கிறவன் வேணும், அவன் இவன் தான், ஏக வசனம் தான். நான் தெரியாம கேக்குறேன்னா, ஏன் மீன் பிடிக்கணும் மீனவருடைய குழந்தைங்க? ஏன் செருப்பு தைக்கிறவருடைய குழந்தை செருப்பு தைக்கணும்? ஏன் முடி திருத்தவருடைய குழந்தைங்க முடி திருத்தணும்? ஏன் சலவை தொழிலாளியுடைய குழந்தை சலவை தொழில் செய்யணும்? ஏன் செய்யணும்? இன்னைக்கு சலவை தொழில் பொது தொழிலா வந்துருச்சு. மிகப்பெரிய சலவை எந்திரங்களை வச்சு லாண்ட்ரி கடைகள் நடந்துட்டு இருக்கு. இன்னார்தான் லாண்ட்ரி கடை நடத்தணும்லாம் இல்ல. யாருக்கு ஒரு மெஷின் வாங்க முடியுமோ அவங்க ஒரு மெஷினை வாங்கி போட்டு சலவை தொழில் நடத்திட்டு போகலாம். ஹேர் ஸ்டைலிஷ்னு கொஞ்சம் பேர் வந்துட்டாங்க. முன்னாடி சாதியா நின்னு முடி வெட்டிட்டு இருந்தாங்க புளிய மரத்தடியில உட்கார்ந்து. அவங்கள நம்ம அவ்வளவு கேவலமா நடத்தணும். இந்த சமூகத்துல உழைக்கிற மக்களை அசிங்கப்படுத்தணும், சாதியா இழிவுபடுத்தணும், சாதியா ஒதுக்கி வச்சோம் இல்லையா? இன்னைக்கு ஹேர் ஸ்டைலிஷ் யார் வேணாலும் கத்துக்க, யார் வேணாலும் செய்யலாம். ஒரு அழகு நிலையத்தை ஆரம்பி, பக்காவா வேலையை பாரு, வந்துருச்சா? இதைத்தான் நாங்கள் ஆதரிக்கிறோம். இன்னார்தான் இந்த தொழில் இல்ல, எந்த தொழிலும் யாரும் செய்யலாம்னு சொல்றவன் தான் தலைவன். சாதியை தூக்கி பிடிப்பதற்கு தொழில் ஒரு காரணமா இருந்துச்சுன்னா தூக்கி எறி சொல்றவன் தான் தலைவன். முடி வெட்டுறதுக்கு ஒரு சமூகம் வேணும், செருப்பு தைக்கிறதுக்கு ஒரு சமூகம் வேணும், துவைக்கிறதுக்கு ஒரு சமூகம் வேணும். என்னையா அதுலயும் சொல்றாரு, விவசாயத்தெல்லாம் நீங்க வந்து தொழிலா பாக்காதீங்க.
விவசாயத்தை தொழிலா பார்க்க கூடாது, அது ஒரு பண்பாட்டு கூறு. நம்ம அண்ணாத்த சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. விவசாயம்ன்றது தொழில் தான். விவசாயம் செய்வதற்கென்றே ஒரு சாதி இருந்தது என்பது உண்மைதான். பள்ளுப்பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? விவசாயிகள் பாடக்கூடிய பாடல். விவசாயத்தை முதல்ல ஒரு குரூப் செஞ்சாங்க, அவர்களுக்கு பள்ளர்கள் என்று பெயர். தமிழ் இலக்கியம் படிச்சா புரிஞ்சிருக்கும், இல்ல வாசிக்கவா செஞ்சா புரிஞ்சிருக்கும். விவசாயமும் ஒரு சாதி தொழிலா தான் இருந்துச்சு. அதுக்கு பிறகுதான் அது ஊர் தொழிலா மாறுச்சு. சரிங்களா? இன்றைக்கு எப்படி செருப்பு தைப்பது ஒரு கம்பெனி நடத்துகிறதோ, இன்றைக்கு எப்படி முடி திருத்துவதை ஒரு ஸ்டைலிஷ் வந்து அடிச்சு வெட்டுறாரோ, இன்னைக்கு எப்படி சலவை தொழில் ஒரு பொது தொழிலா மாறுச்சோ, அப்படி சாதியை உடைச்சு தொழில் பொதுவா மாறணும். யார் வேணாலும் எந்த தொழில் வேணாலும் விருப்பப்பட்ட தொழிலை செய்யணும்னு மாறணும். இப்படி மாற்றுகிற சமூகத்தை உருவாக்க நினைப்பவன் தான் தலைவன். சாதி அப்படியே இருக்கணும், முடி வெட்டுறேன் பிள்ளை முடி வெட்டுறேன்னு சொல்றதுக்கு ஒரு தலைவன் அவசியமே இல்லை. அதுக்கு நீ எல்லாம் தேவையே கிடையாது. நான் இன்னொன்னு கேக்குறேன், சீமானுடைய அப்பா என்ன அரசியல்வாதியா? சீமானுடைய அப்பா எம்பி எம்எல்ஏவா? இல்ல சீமானுடைய அப்பா கட்சி தலைவரா? நீ ஏன் அரசியலுக்கு வந்த? சரி, சீமானுடைய அப்பா டைரக்டரா? சினிமாவில இருந்தாரா? இல்ல இல்ல. அப்புறம் நீ ஏன் சினிமாவுக்கு வந்த அப்படின்னு கேள்வி கேட்கறது எப்படி கேவலமான செயலோ, அப்படி கேள்வி கேட்டா எவ்வளவு அசிங்கமான கேள்வியோ, அது போலதான் சீமான் என் வீட்டு பிள்ளைகளை நீ விவசாயம் பாரு, நீ தொழில் பாரு, ஆடு மாடு மெய்யி அப்படின்ற அந்த பையன் இன்னொரு கேள்வி கேட்கிறார். எனக்கு நிலம் இல்லையா, நான் நிலம் இல்லாதவன், எனக்கு நீர்நிலைகள் எல்லாத்தையும் பாதுகாக்க ஆசைதான், எனக்கு நிலம் இல்லை, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்கிறான். ஒத்திக்கு வாங்கு, உனக்கு என்னப்பா படுத்த இடத்துல காசு வந்து விழுகும், திரள் நிதியில தொப்பைய வளர்த்துக்கிட்டு திரியிற ஒரு ஆள் நீயே, உனக்கு காசு பணத்தை பத்தி கவலை கிடையாது. ஆனா அவன் எங்க போவான்? ஏற்கனவே நிலம் இல்ல, அவன் அப்பா அத்தா விவசாய கூலிகளாக இருக்கிறார்கள், நிலமற்ற கூலிகளாக இருக்கிறார்கள், அவர்கள் சுரண்டப்படுகிறார்கள், அவர்கள் வாழ்க்கையில எந்த இடத்துக்கும் போக முடியாத ஒரு சுரண்டல் நிலையில கீழ்நிலையில இருக்கிறாங்க, ஒடுக்கப்பட்ட நிலையில இருக்கிறாங்க. அவன் அதுல இருந்து மேல வரணும்னு படிக்கிறான், மேல வரணும், ஒரு வாத்தியார் ஆயிரணும், ஒரு ஜட்ஜ் ஆயிரணும், ஒரு பெரிய போலீஸ் ஆபீசர் ஆயிரணும், ஒரு பெரிய ஏதோ ஒரு கனவுல அவன் அந்த கனவை புடிச்சுக்கிட்டு ஓடுறான். உன்ன மாதிரி ஊர் சோத்தை தின்னுபிட்டு கனவை பார்த்து கேலி பண்ற நீ, உனக்கு என்ன, நீ என்ன ஐஏஎஸ் ஆகுறியா? உங்க அப்பா அத்தா ஐஏஎஸ் கேக்குற, உங்க அப்பா பணம் தானே, பனைமரம் தானே ஏறினாரு, நீயும் பனைமரம் ஏற வேண்டியதானே அப்படின்னு கேட்கறது எவ்வளவு இழிவுபடுத்துதோ அதை போல நீங்க கேட்கறது. அவங்க அப்பா படிக்கல, அவன் படிப்பான். அவங்க அப்பா அத்தை கூலி வேலை, அவன் கலெக்டர் ஆவான், அவன் ஐபிஎஸ் ஆவான், அவன் ஜட்ஜ் ஆவான், அவன் மினிஸ்டர் ஆவான். யாரு கேள்வி கேட்கறது? என் பிள்ளைங்களுடைய கனவை கேள்விக்குறியாக்குறீங்க பாருங்க, அத்தோட நிறுத்துங்க. அது என்ன சோறு இங்க இல்லைன்னா சோறு. இன்னைக்கு உண்மையை தெரியுமா? இடையில ஒரு வீடியோ வேற பார்த்தேன். தண்ணி பஞ்சமா போச்சு, காத்து சுத்தமா இல்ல, நீர் சுத்தமா இல்ல, அது இல்ல, இன்னும் கொஞ்ச நாள்ல தண்ணி இல்லாம போறோம். எல்லாம் தெரியும் எங்களுக்கும். படிச்ச என் பிள்ளைங்க தான் அதை மாத்த போராடிக்கிட்டு இருக்குங்க.
தெரியுமா உங்களுக்கு? படிச்ச என் பிள்ளைங்க தான் மாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல 100க்கும் மேற்பட்ட குளங்கள் ஏரிகளை சுத்தப்படுத்தி நீர் நிரப்பிட்டு இருக்காங்க என் பிள்ளைங்க. இதனால பல மாவட்டங்கள்ல நிலத்தடி நீரினுடைய அளவு கூடிட்டு இருக்கு. உங்களை விட வாய்ச்சொல் வீரர்கள் இல்ல என் பிள்ளைங்க, செயல்படுற பிள்ளைங்க. இன்னொன்னு சொல்லவா உங்களுக்கு, விவசாயத்தை பத்தி சொன்னீங்களே, விவசாயத்துல படிக்கிற என் பிள்ளைங்க PhD பண்றாரு, தேனிக்கார புள்ள, அவர் பேர் செல்வ விநாயகம், 30 வயசு சின்ன பையன். ஒரு ஆப்ப கண்டுபிடிச்சிருக்காரு. அதோட அந்த ஆப்போட இன்னொரு வேலை என்ன தெரியுங்களா? தண்ணீரை சிக்கனமாக செலவழிப்பது எப்படி, உரங்களை சிக்கனமா செலவழிப்பது எப்படி, மகசூலை அதிகரிப்பது எப்படி அப்படின்னு படிச்சு படிச்சு என் பிள்ளைங்க ஆய்வு பண்ணி களத்துல நின்னு வேலையாகிட்டு இருக்காங்க. எதுவுமே பண்ணாம ஊராஞ்சோத்த தின்னுப்புட்டு நெஞ்ச நிமித்திக்கிட்டு கேள்வி கேட்டுட்டு வாடா டேய் வாடா டே அப்படின்னா போங்க ஜி, ஓரமா போங்க, RSS காரங்கிட்ட பெட்டி வாங்க, உன் கூட தெரியல 5-6 பேரை கத்த விடுங்க. கத்தி பேசுறது அரசியல்னா அப்புறம் நாங்க பேசுறது என்ன? கத்தி பேசுறது இல்ல அரசியல். எவன் ஒருத்தன் இந்த சமூகத்தை புரட்டி போடுகிற மாற்றத்தை குறித்து சிந்திக்கிறானோ அதுதான் அரசியல். அது என் பிள்ளைங்க சிந்திக்கிறாங்க. என் பிள்ளைங்க படிக்கட்டும், நீ மாடு மேய்யி, உன் கூட இருக்கிறவனை மாடு மேய்க்க வையி, பிரச்சனையே வராது தமிழ்நாட்டுக்கு. சரியா?